வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பனை இளவரசி கவிதா காந்தி அவர்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா அண்ணன் பேசுகிற மாதிரி லாயர் வந்தாங்களா போனாங்களா காசு வாங்கிட்டு போகாமல் இங்கே உட்காந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு. யாரோ ஒருத்தர் தான் காந்தியாக இருக்க முடியும், யாரோ ஒருத்தர் தான் சுபாஷ் சந்திர போஸாக இருக்க முடியும். அந்த வழியில் அவங்க இருக்காங்கங்கிறது நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்திருக்க காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இப்போ இதில் வந்து கள்ளுக்கடை வேணுமா வேண்டாமான்னு தான் பிரச்சனை. இப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது திருநெல்வேலியில் ஒரு ரயில்வே போட்டாங்க, ட்ரெயின் போட்டாங்க. அப்போ கல்லு அந்த மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. வெட்டும்போது மக்கள் ஒன்றுமே சொல்ல முடியல, ஏன்னா சொன்னால் சுட்டு தள்ளிடுவானுங்க, அதனால் சொல்ல முடியல. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்க, பயணி நொங்குலாம் எடுத்து கொண்டு கொடுத்தாங்க அவங்களுக்கு. வெட்டுற போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு சாப்பிடும்போது. அடுத்த நாள் அதை கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, இது பனையில் தாங்க வருது அப்படின்னாங்க. உண்மையானோடனே பனை ஏறி அந்த நொங்கு பயணி கொடுத்தோடனே அந்த மரத்தை அப்படியே வெட்டாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் என்ன நினச்சான்னா, இந்த அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததை வெட்டக்கூடாது அப்படின்னு விட்டு போயிட்டான். இன்றைக்கி லண்டன், அமெரிக்கா, ஜெர்மன் அத்தனை இடத்துலையும் கடையில் வச்சு கல் விற்கிறாங்க. ஏன்னா உடம்புக்கு நல்லது. இப்போ சாராயம் குடித்தாங்கன்னா எல்லாருக்கும் கண்ணு போயிடும், காது போயிடும், நடக்க முடியாது, ஒரு 60 வயசில் செத்து போயிடுவாங்க. ஆனால் கல் குடித்தா 120 வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அரசாங்கத்திட்ட என்ன கேட்க போகிறோம் நாங்கள்? ஐயா தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சாராயம் குடிக்காதீங்க டிவியில் பேட்டி மேலே பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு தெரியுது சாராயம் குடித்தா என்ன பிரச்சனைன்னு. அதே கள்ளுக்கடையை ஆரம்பிச்சு விட்டா நல்லாயிருக்கும். இப்போ நான்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து எங்களுக்கு 120 பனை மரம் இருந்துச்சு. எனக்கு 5 வயசாக இருக்கும்போது பயணி காய்ப்போம். பயணி காய்ச்சி பனை வெல்லம், அந்த பனம்பழத்தில் வந்து அந்த பயணியை வந்து காய்ச்சி ஊற்றுவோம்ல, அதெல்லாம் ஊற்றி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நடந்து போவோம் திருச்செந்தூருக்கு, எங்களுக்கு வந்து 6 கிலோமீட்ரு வழி ஃபுல்லாக பதநீரும் பனம்பழமும் நொங்கும் தருவாங்க. அதெல்லாம் அப்படி சாப்பிட்டு வளர்ந்தவங்க நாங்கள்லாம். அதனால தான் 73 வயசுலையும் இப்படி இருக்கிறேன் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி பதநீர்லாம் குடிச்சது, கல் குடிச்சது இல்லைனா பயணி குடிச்சிருக்கேன். ஏன்னா நான் போதையை ஃபுல்லாக எதுக்கிறவன், எந்த வகையிலையும் அது வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவனா. ஏன்னா மக்கள் தன்னை மறப்பதற்கு ஒரு வாழ்க்கை தேவையானா இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க என்னை மறக்கணுங்க அப்படிம்பாங்க. அப்போ செத்து போயிடு, மறக்கணும்னா செத்து போயிடு, எதுக்கு நான் வந்து உயிரோடு இருக்கணும், எல்லாருக்கும் தொல்லை பண்ணுறான். அதனால் குடிப்பது மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். தன்னோட குடும்பத்தை பாதுகாக்க முடியாது. உலகத்திலே அம்மா அப்பா தான் ரொம்ப வேண்டியவங்க. அதுக்கப்புறம் நம்மளை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்மளை நம்ம அழிச்சிக்கிறது தான் சாராயம் குடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது. ஏன் கூல்ட்ரிங்க்ஸ் கூட கக்கூஸ்கள் நல்லா அழுக்கு போகுதுன்றாங்க. நிறைய கூல்ட்ரிங்க்ஸு கக்கூஸில் ஊற்றுனா நல்லா அழுக்கு போகுதான். அதை நம்ம குடித்தா என்ன ஆகும்? அப்போ அதை குடிக்கிறோம். ஏன்னா விளம்பரம், நடிகர் நடிகைகள் விளம்பரம் பண்ணுறாங்க, அதை குடிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக இன்றைக்கி வந்து எங்கள் ஊர்லலாம் இன்றைக்கி மரம்லாம் எல்லாம் வெட்டிட்டாங்க. எங்களுக்கே சங்கடமாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 மரம் கிட்ட இருந்துச்சு எங்கள் தோப்பில். அதெல்லாம் மரமே இல்லை. எனக்கு பார்க்கும்போது சங்கடமாக இருக்கும், எங்கடா போச்சு இந்த மரம்லாம் அப்படின்னு நினைப்போம். அதாவது பனை மரம் வந்து ஏதோ ஒன்று பயணி குடிக்கிறது, கல் குடிக்கிறது அதெல்லாம் கிடையாது. அதில் வந்து பனம் கற்கண்டு, பனம் கற்பட்டி, ஏகப்பட்ட நன்மைகள். அதாவது அந்த காலத்தில் முறம்லாம் வந்து பனை மரத்தில் தான் செய்வோம் நாங்கள். பெட்டிலாம் பனை மரத்தில் தான் செய்வோம். கிளுக்கிழுப்பை பனை மரத்தில் தான் செய்வோம். எல்லா விஷயமும் பனை மரத்தில். அது வந்து அள்ளி அள்ளி கொடுக்குற கற்பகம் மரம் அது. குறிப்பாக வந்து இன்றைக்கி கடற்கரை ஓரெல்லாம் பனை மரம் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த தண்ணி சுனாமிலாம் வந்தால் உள்ளே வராது. பனை மரத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி. ஊரில் எல்லா இடத்துலையும் வந்து மரம் வச்சுருப்பாங்க, தண்ணி பஞ்சம் வராது. மரத்தை வெட்டிட்டு இந்த முள்ளு செடி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒன்றுக்குமே யூஸ்லாம் போகும். ஆக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த கள்ளு கடைக்கு முறையாக பர்மிஷன் கொடுக்கணும். சொன்னாங்க 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பர்மிஷன் கொடுக்கணுன்னே. ஏன் லைஃப் ஃபுல்லாக கொடுக்க வேண்டியதானே? இதெல்லாம் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இப்போ காருக்கு ஒரு லைசன்ஸ் வாங்குகிறோம், 25 வருஷம் கொடுக்குறாங்க காருக்கு வந்து வாங்குகிறோம். ஒரு மனுஷனுக்கு 3 வருஷம் தானா கொடுக்கணும். ஏன்னா இது வந்து கல் வந்து நான் கல்லுனே வரல, பயணி, பனங்கற்கண்டு, பனை வெல்லம். இப்போ நான் இன்றைக்கி வரைக்கும் பனை வெல்லம் தான் சாப்பிடுவேன், சர்க்கரை சாப்பிட மாட்டேன். ஏன்னா அது எனக்கு ஒத்துக்காது. ஒத்துக்காதுன்னா மனுஷனுக்கு ஒத்துக்காது. அது வந்து ஏதோ பாத்ரூம் கழுவுறதுக்கு அதெல்லாம் போட்டால் நல்லா போகுது. நம்ம வெள்ளை சர்க்கரை இருக்குல்ல, அதை பாத்ரூமில் போட்டால் நல்லா அழுக்கு போகுது. அதனால் அதெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல. பனங்கருப்பட்டி விலை ஜாஸ்தி ஆகிடுச்சு இப்போ, ஏன்னா முன்னாடி மாதிரி இல்லை. நான் அப்படி தான் உடன்குடியிலேருந்து வாங்கிடுவேன், மொத்தமாக கருப்பட்டி வாங்கிக்குவேன். ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் நோய் வராது, அது சாப்பிட்ற வரைக்கும் நோய் வராது. அது எல்லாரும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தமிழக அரசு வந்து இன்றைக்கி வந்து வேளாண்மை பட்ஜெட் தான் போடுறாங்க. அது ஆல்ரெடி இவங்க கடிதம்லாம் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போராடத்தான் செய்யணும். சுதந்திரம் ஈஸியாக வாங்கிட்டோமா என்ன? மேடம் ஒருத்தவங்க கேட்டாங்க, கூட்டமே வரலையா நீ? நல்லது கூட்டம் வர மாட்டாங்கல்ல, கெடுதலுக்கு மட்டும் தான் கூட்டம் வருவாங்க. நீங்கள் கெடுதல் எதுனா சொல்லுங்கள், கூட்டம் நல்லா போதும். இப்போ இதில் வந்து ஒரு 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 டான்ஸ் இருக்குது, ஒரு கிளப் டான்ஸ் இருக்குன்னா இதோட போகிற வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா டான்ஸை பார்க்க நிற்பாங்க, அதில் என்ன யூஸும் கிடையாது. ஆனால் இது வந்து மக்களுக்கு யூஸ் ஆகுது, அதனால் வரமாட்டாங்க தான். காந்தி தனியாக போராடினார், எவ்வளோ பேர் தனியாக தான் போராடினாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டம் கூடுச்சு. ஏன்னா இவங்க ஒரு வருஷம் போடுறாங்க, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் போடும்போது கூட்டம் அப்படி தான் இருக்கும். விடாமுயற்சி கையில் வெற்றி, அவ்வளோதான். அந்த விடாமுயற்சி நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து அந்த அதாவது இப்போ வந்து எங்கள் இதில் கூட பனைமரை தொழிலாக பனைமர ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, பண நலவாரியம் நம்ம அண்ணாச்சி நாராயணாச்சி இருக்காங்க இல்லையா, அதுதான் அந்த மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துருக்க அரசு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக இதை கண்டிப்பாக நல்லது பண்ணணும். அரசுக்கு ஒரு வேண்டுகோள், நல்லது செய்யணும்னு சொல்லிக்கிட்டு நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், உலகத்திலே பெரிய தெய்வம் தாய். அந்த தாய் வந்து தான் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது பரண்டு படுத்தா குழந்தைக்கு எதுவுமே ஆயிடுவான்னு உட்காந்தே தூங்காமல் உணிச்சிருக்கிற அந்த தெய்வத்தை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க ஒரு வாட்டி. அவங்க சொல்கிறத அது எதுவுமே தட்டாதீங்க. தாய் சொல்லை தட்டாதே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய தாயை பற்றி சொல்லுவார். அது மாதிரி தாய் சொல்லை நீங்கள் என்றைக்கும் தட்டாதீங்க. அந்த தாய் சொல்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பெண் இனமே தாய். அந்த பெண் இனம் உலகத்திலே அதி அற்புதம். பூமாதேவி தான் பெண். இப்போ நம்ம ஏறி மிதிக்கிறோம், பைக்கை ஓட்டுறோம், பள்ளம் ஓட்டுறோம், ஒன்றுக்கு போகிறோம், எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்க ஒரு தாய். அதே மாதிரி நம்ம அம்மா பொறுத்துக்குவாங்க. அதே மாதிரி தந்தை, தந்தை வந்து வானம், மழை பொழியிறது, காற்று போகிறது, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 பூதங்களும் நம்ம தாயும் தந்தையும் தான். இப்போ கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பக்கம் வந்து ரெட் கலர் அடிச்சிருப்பாங்க, ஒரு கையில் ஒயிட் அடிச்சிருப்பாங்க. என்னென்னா அந்த காலத்துலேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெட்டுங்கிறது பெண்களுக்கு வரும் மாதவிடாய், ஒயிட்டுங்கிறது ஆண்களுக்கு வரும் விந்து. இதை வந்து அந்த காலத்துல அடிச்சிருக்காங்க கோயிலில். எல்லா கோயிலும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு இதுலேயுமே மருத்துவம் வச்சுருக்காங்க. இப்போ பனம் கருப்பட்டினா எப்படி டேஸ்ட்டு, எனக்கெல்லாம் இப்போ அது உண்மையாக நான் சாப்பிட்றேன்னா பொய்யா சாப்பிட்றேனாலாம் தெரியல எனக்கு. ஊரில் தான் வருது, ஆனால் சொல்கிறாங்க இல்லை பொய்யா கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. விலை ஜாஸ்தி தான் கொடுக்குறாங்க, ஆனால் வருது. ஆனால் இது அரசாங்கம் வந்து எல்லா நாட்டிலையும் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டை தவிர இப்போ அடுத்த மாநிலத்தில் இருக்குது. இப்போ இன்றைக்கி நேற்று அதை எடுத்து படித்தேன், லண்டனில் பனங்கல் கல் அப்படின்னு சொல்லி பாட்டில் வச்சு அழகாக விற்கிறாங்க. விலை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேலே ஒரு பாட்டில். அப்போ அதை வந்து மக்கள் சாப்பிட்றாங்க. ஏன் சாப்பிட்றாங்கன்னா அவங்க வந்து நல்லது நடக்குது அதனால சாப்பிட்றாங்க. அங்கேயும் பிராந்தியெல்லாம் விற்பாங்க, அங்கேயும் ஓடும். ஆனால் அது எல்லாத்த விட மேலே கல் ரொம்ப நல்லது. அந்த கல்லை தமிழக அரசு நிச்சயமாக வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்து, குறிப்பாக பனை மரத்தை வெட்டக்கூடாது. பனை மரத்தை வெட்டினா உலகத்துக்கு ஆபத்து. கடற்கரையில் இருக்க பனை மரத்தை ஒரு மரத்தை வெட்டாதீங்க, காட்டில் இருக்கிற ஒரு பணத்தை வெட்டாதீங்க. வெட்டினீங்கன்னா நிச்சயமாக நிறைய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, உலகத்திலேயே வந்து இந்தியனாக பிறக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா நாட்டிலையும் பிறக்கலாம், இந்தியனா பிறக்கலாம், அதில் தமிழனா பிறக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.